Chennai Speed News.
அருள்மிகு கோரக்கர் சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா சென்னையில் நடைபெற்றது. சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் அருள்மிகு கோரக்கர் சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா பூஜ்யஸ்ரீ ஆனந்த சித்தர் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கோரக்கர் சித்தருக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபமும் காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூஜ்யஸ்ரீ ஆனந்த சித்தர் பக்தர்களுக்கு அருளாசியுடன் பிரசாதங்களை வழங்கினார். கோரக்கர் சித்தருக்கு தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளிமாநிலம், வெளிநாடுகளிலும் பக்த கோடிகள் உள்ளனர். பக்த கோடிகள் விருப்பப்பட்டு அருள்மிகு கோரக்கர் சித்தர் ஆசிரமம் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா காரப்பூண்டியில் இரண்டு ஏக்கரில் ஆசிரமம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், சித்தரை தரிசிக்க வருபவர்கள் ஆசிரமத்தில் தங்கும் வசதி, அன்னதானம், குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பால் வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. பூஜ்யஸ்ரீ ஆனந்த சித்தர் மற்றும் சித்தர் துணைவியார் அங்கு ஜீவசமாதி அடைய உள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கவிதா. நான் அனந்தராம ஐயா சிஷ்ய இது சித்தர் ஐயாவோட சிஷ்யை. நான் எனக்கு அவரை தெரி கொஞ்சம் சில நாட்களாக தான் தெரியும். ஆனால் அந்த சில நாட்கள்லேயே நான் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பார்த்துருக்கேன். நிறைய மிரக்கிள்ஸ் எனக்கு நடந்திருக்கு என் லைஃப்பில். அது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. நான் மனசில் நினச்சிட்டு தான் அவர்கிட்ட போவேன். எந்த ஒரு விஷயத்துக்குமே அவர்கிட்ட நினச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்துடும். அது ஏதாவது ஒரு மூலமாக, ஃபோன் மூலமாவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் உடனே எனக்கு அது நிறைவு ஆகிடும். பக்த கோடிகளை அவர் சம்பாதிச்சிருக்காரு. இங்கே இந்த இதை இப்போ சித்தர் பீடத்தை பொறுத்த மட்டும் இது எதுவுமே வந்து பணத்துக்காக பண்ணுற ஒரு விஷயமே கிடையாது. அவரை நம்பி நாங்கள் ஆயிரம் பேர் கோடி பேர் இருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு கடவுளாக நின்று எங்களுக்கு கடவுளுக்கு போகிறதுக்கு வழியை காமிச்சு கடவுளாக நின்று எங்களை வந்து வழி நடத்தி நட போயிட்டுருக்காரு. அது இன்னைக்கு நான் இப்போ சொல்றது வந்து சொல்றது கூட வந்து அவரோட பர்மிஷன் இருந்தாதான் என்னால் பேசக்கூட முடியும். அந்த ஒரு இதில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் இல்லை, பெரிய பெரிய விஷயம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரை நான் பார்த்ததும் ஒரு கோஇன்சிடென்ஸ் தான். நான் வந்து இங்கே வருவேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவராக என்னை கூப்பிட்டு வர வச்சார். யாரோ ஒருத்தர் மூலமாக என்னை வர வச்சு இன்னைக்கு இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அவர் தான். அதே மாதிரி நம்ம கடவுளை அடையறதுக்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும். அந்த குருவை நான் நான் குருங்கிறது வந்து இவரை நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க முக்கா எல்லாருமே நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் எல்லாருமே நாங்கள் அவரை குருவாக எடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் ஒரு அப்பா அம்மாட்ட போய் எப்படி நாங்கள் ஃப்ரீயாக கேட்போமோ அந்த மாதிரி போய் கேட்போம் அவங்க வீட்டில். அப்பா அப்படின்ன உடனே சரி நீ இதுக்கு தானே வந்திருக்க, இன்னைக்கு பண்ணுமா அப்படின்னு சொன்னாதான் அந்த விஷயத்த நாங்கள் பண்ணுவோமே தவிர இல்லைன்னா பண்ண மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில எல்லாம் பல சக்ஸஸை நாங்கள் பார்த்துருக்கிறதுக்கு காரணம் அவர் மட்டும்தான். அது வந்து எங்கே வேணாலும் நாங்கள் ஆணித்தரமாக அடிச்சு சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து திருவண்ணாமலையில கீழ்பெண்ண கீழ்பெண்ணத்தூர் தாலுகா, அங்க வந்து பூண்டி கிராமம்னு ஒண்ணு இருக்கு. காரம்பூண்டின்னு ஒரு கிரா- கிராமம் இருக்கு. அங்க ரெண்டு ஏக்கர் அளவுல பெரிய ஆசிரமம் இது பண்ண போறாங்க. அங்க வந்து யா அவ- இடமெல்லாம் வாங்கி அங்க கோசாலை எல்லாமே அமைச்சிருக்காங்க. அங்க வர ஆன் the வே அது ப்ராசஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. அதோட இல்லாம அங்க வந்து பக்தர்கள் நாங்க யார் ப- வந்தாலும் தங்கறதுக்கு வசதி மற்றும் அஹ், அன்னதானம், அப்புறம் கர்ப்பிணி பெ- பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் இலவச பால் இதெல்லாம் கொடுக்கறதா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நீங்க அதையும் பார்க்கறதுக்கு வருவீங்கன்னு நான் அஹ், இது ஆசைப்படுறேன். வரணும், கண்டிப்பா வந்து நீங்க பார்க்கணும். அது இன்னும் கூடிய சீக்கிரத்துல நடந்துரும். அங்க வந்து அப்பா அம்மாக்கு, that is இவங்க அப்பா அம்மாவுக்கு ஜீவ சமாதியும் அமைச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுவும் இது பண்ண போறாங்க. அதனால எல்லாரும் பக்த கோடிகளா வந்து அதை எல்லாத்தையும் பார்த்து ஐயா அம்மா அப்பாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்ன்றது என்னோட வேண்டுகோள்.
இது இது எப்படிங்க இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையோட இது இது ஆசியோடு நடக்குதா எப்படி?
கண்டிப்பா எல்லாமே
ஏன்னு கேட்டால் இந்த திருவண்ணாமலைனாவே சித்தர்கள் அதிகமாக வாழ்ற இருக்காங்க. அதுதான் திரு அதுக்கு தான் அந்த இடம் சூஸ் பண்ணீங்களா?
திருவண்ணாமலைனாலே நீங்க சொல்ற மாதிரி சித்தர்கள் அதிகமா வாழற இடம் தான். அந்த சித்தர்கள் தான் நம்ம ஐயா கோரக்கர் சித்தர் ஐயா. அவரோட ஆசீர்வாதம், அவரு சொல்லி தான் இது எல்லாமே நடக்குது. அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். அவரோட அப்பா வந்து அவரோட பேசி, அவரு அப்பா கிட்ட எல்லா நாளுமே பேசுவாரு. அந்த மாதிரி பேசி சொல்லி பண்ண வச்சதுதான் இது. எங்க கையிலேருந்து நாங்க யாருமே எந்த ஒரு இதுவுமே பண்ணல. அவரு சொல்லி அவரே எல்லாத்தையும் வழி நடத்துறாரு இப்போ வரைக்கும்.
நான் அது சொல்லலை மேடம், திருவண்ணாமலைனாவே சித்தர்கள் வாழ்கிற பூமி தான் அது.
கண்டிப்பா கண்டிப்பா
என்ன அண்ணாமலையாருடைய முழு ஆசி இருக்கான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா அண்ணாமலையோட முன்னு முழு ஆசியோட கோரக்கர் ஐயா வந்து அண்ணாமலையார்ட்ட ஆசி வாங்கி கோரக்கர் ஐயா வந்து இ- நம்ம ஐயாக்கு சொல்லி தான் இதை பண்ணிருக்கு. அது பண்ணது எல்லாமே நம்ம ஐயா தான், கோரக்கர் சித்தர் ஐயா தான் வழி நடத்திட்டு இருக்காரு இப்ப வரைக்கும். இவர் வந்து இவர் மூலமா நடத்திட்டு இருக்காரு. இவர் எங்களுக்கு க இது மாதிரி கடவுள் மாதிரி. அதனால அவர் எங்களுக்கு சொல்றதை நாங்க உங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான்.
நன்றி நன்றி. ஓகே. அவங்க குழந்தை வச்சிருக்காங்க, அதனால தான். ம் அதான் அதான். ம் வாங்கி. எங்க சுசிலா காணோம்?